ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. சபரிமலைக்கு போயிட்டு வந்தாச்சு. அப்படியே பழனி போகிறது போகிறோங்க. இப்போ சரி வர வழியில் குளிக்கலான்ட்டு இந்த வாய்க்காலில் தான் குளிச்சிருக்கிறோம். ஒரு நிமிஷம் இருங்க, காமிக்கிற வாய்க்கால் எப்படி இருக்குன்னு. இதில் தான் நாங்கள் குளித்தோம். தண்ணி பாருங்க எப்படி வருது பாருங்க, உள்ள நிறையா வருது. எனக்கு வந்து நீச்சல் தெரியும், இருந்தாலும் நான் அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க விரும்பலை. அதனால நான் இந்த வாய்க்காலில் ஓரமாக ஒரு சைடாக குளித்தேன். தண்ணி அதிகமாக வருதுன்னாங்க, பார்த்து குளிச்சுட்டு வந்தாங்க. நான் நீச்சல் தெரியுங்க, சின்ன வயசுலேருந்து வாய்க்கால் இருக்கிறதுனால நான் நீச்சல் பழகி இருக்கிறேன். எல்லா நீச்சலுமே தெரியும், கிணத்து நீச்சல், ஆற்று நீச்சல், வாய்க்கால் நீச்சல், எல்லா நீச்சலும் தெரியும். இங்கே பாருங்க, ஒரு பிரதர் வந்து மீன் பிடிக்கிறாரு. மீன் மாட்டுமா என்னன்னு தெரியல. நம்ம அப்புறம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். பிடிச்சிருக்கிறாரு. இந்த இடம் வந்து போடி நாயக்கன்புதூர்னு சொன்ன பார்த்த போர்டில் போட்டுருந்துச்சுங்க, போடி நாயக்கன்புதூர்னு. பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சங்காட்டி இப்போ நல்லா இருக்குது. சலுப்பாக இருந்துச்சு, நல்லா வண்டியில் நல்லா தூங்கிட்டுங்க. அப்புறம் சலுப்பாக இருந்துச்சு, இப்போது நல்லா இருக்குது. குளியல் போட்டங்காட்டி சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு மாலை கழட்டணுங்க. ஆனால் உண்மையில சபரிமலை வந்து நான் ஏறுறப்ப எனக்கு ஐயோ இந்த மாதிரி கஷ்டம், நான் இது ஒரு டைமே போகுது, நீ நீ வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடி போகலான் இருக்குது. அந்த சாமியுடைய அருள் இருக்குது. உண்மையில் சபரிமலை கடவுளுடைய அனுகிரகம் இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம மலை ஏறி இறங்க முடியாது. நான் வந்து நான் உணர்ந்தேங்க சாமியுடைய சக்தியை. நான் முதல் வருஷம் போட்டேங்க, நல்லபடியாக நல்லா மலை ஏறி நல்லபடியாக இறங்கிட்டுங்க. சாமி நல்லா தரிசனம் பண்ணேன். ஃபஸ்ட்டு த இருமுடியோடு போய் தரிசனம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் இருமுடி எடுத்துட்டு மறுபடியும் போய் தரிசனம் பண்ணுங்க. சாமி பாலகன் நல்லா நல்லா தரிசனம் பண்ணுங்க. இனிமேல் கடவுள் நம்மளை நல்லா வச்சுருக்கோன்னு, எல்லாத்தையுமே நல்லா வச்சுக்கோன்னு நான் இறைவன்கிட்ட வேண்டிட்டுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. எல்லாம் பார்க்குறீங்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி வீடியோ போகிறேன்னு அதையுமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends.